தேவையான மொழிகளில் உங்களுடைய கருத்து.
மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையிலான திணைக்கள அதிகாரிகளை முதற்கட்டமாக சந்தித்து இந்த குழுவினர் கலந்துரையாடினர். சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளையும் ஊடகவியலாளர்களையும் இவர்கள் சந்தித்து கலந்துரையாடினர். இதன்போது ஆணைக்குழுவை ஸ்தாபிப்பதன் நோக்கம் தெளிவுபடுத்தப்பட்டதுடன் மக்கள் கருத்து தொடர்பிலும் கேட்டறியப்பட்டது.
எழுதுவதற்கு முதல் மக்களிடமிருந்து கருத்துக்களை பெற்று ஆணைக்குழுவின் சட்டங்களாக செயற்பாடுகளாக அமைத்துக் கொள்வது வரவேற்கத்தக்கது.
30க்கும் மேற்பட்ட செயலகங்கள் இதுவரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன தீர்வை கொடுத்தீர்கள்? இவ்வாறான ஆணைக்குழுவை நீங்கள் உருவாக்கி அதற்கான நிதியை செலவழித்து இன்னும் நாட்டினுடைய பொருளாதாரத்தை வீணாக்காதீங்க, நாட்டினுடைய வரிச்சுமையை அதிகரிக்காதீங்க, மக்களை மீண்டும் பாதாளத்துக்கு தள்ளாதீங்கள்.
கடந்த காலத்தில் அந்த ஆணைக்குழுக்களால் நிறைவேற்றப்பட்டவை, முன்மொழியப்பட்ட தீர்மானங்களை கூட நடைமுறைப்படுத்துகின்ற அளவுக்கு இந்த அரசாங்கம் முன்வரவில்லை. ஆகவே பயனற்ற ஒரு விடயத்தை இவர்கள் முன்னெடுப்பதாக அவர்களுக்கு மிகவும் ஆணித்தரமாக தெரிவித்திருந்தோம்.
ஜனாதிபதியின் ஆணைக்குழுவினருக்கும் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களுக்கும் இடையில் மன்னார் நகரசபை கலாசார மண்டபத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது. நிகழ்வில் ஜனாதிபதி சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன, உண்மை மற்றும் நல்லிணக்க பொறிமுறைக்கான இடைக்கால செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி அசங்க குணவன்ச உள்ளிட்ட அதிகாரிகள் இணைந்திருந்தனர்.
காணாம போனோர் அலுவலகம் இருந்தும் கூட எந்த ஒரு நடைமுறையும் செயற்பாட்டில் எங்களுக்கு செய்ய இல்லை. அது இப்போ வந்த இந்த ஆணைக்குழுவை எனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை எனக்கு. தென்பகுதியிலேயும் காணா போனாக்கள் இருக்கணும், அதனால் அதையும் இதையும் ஒப்பிட்டு சமப்படுத்தி கதைக்கிறார்கள். ஆனால் திரும்ப இதுக்கு ஒரு ஆணைக்குழு உங்களுக்கு தேவையில்லை.
The government of Sri Lanka has taken a policy decision to pass a new law
இலங்கை அரசாங்கம் புதிய சட்டம் ஒன்றை நிறைவேற்றி உண்மை, சமாதானம் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஒன்றை உருவாக்க கொள்கை ரீதியான தீர்மானம் ஒன்றை மேற்கொண்டுள்ளது. கடந்த காலங்களில் இரு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்றவை இனியும் இடம்பெறாமல் இருக்கவும், இழப்பீடுகளை வழங்கவும், கொள்கை ரீதியான பரிந்துரைகளை வழங்குவதும், நாட்டில் நிலையான அமைதியை உருவாக்குவதும் இதன் நோக்கமாகும்.
and also to promote peace, lasting peace in the country.